வணக்கம் நண்பர்களே. வாழ்வது வேறு, பிழைப்பது வேறு. மிக ஒரு நல்ல சிந்தனைக்கும் ஆய்வுக்கும் உட்படுத்தப்பட வேண்டிய வார்த்தைகள், சொற்கள், சொற்சொடர்கள். மதுரை எப்போதுமே போஸ்டரில் ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் எந்த மாவட்டத்தை வேணாலும் கம்பேர் பண்ணி பாருங்கள், எந்த சூழல்லையும் அது அரசியல் கட்சி போஸ்டர், குறிப்பாக திமுகவுக்கு போஸ்டர் அடிக்கிறதுல வேறு எந்த மாவட்டத்திலையும் இப்படியெல்லாம் ஒரு ஒரு ஃபிலாசபிக்கல் இது போஸ்டரில் வராது. ரொம்ப நடைமுறை ப்ராக்டிக்கல் ஃபிலாசபியாக இருக்கும். அதில் இப்போது அண்ணன் அழகிரி அவர்களுக்கு மதுரையில் ஜனவரி 30ஆம் தேதி பிறந்த நாள். ஜனவரி 30, இன்றைக்கி இது தேதி 11. இப்போவே போஸ்டர்கள் அனல் பறக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஏதாவது அவரை உயர்வுபடுத்தி சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. நான் நேரடியாக பழக்கம் கூட எனக்கு கிடையாது. என்ன சொல்கிறாரு? வாழ்வது வேறு, பிழைப்பது வேறு. யாருக்கு சொல்ல வருகிறார்கள்? அழகிரியின் ஆதரவாளர்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், முடிஞ்சால் நிறைய ஷேர் பண்ணுங்கள். சரி, அது என்ன வாழ்வது வேறு பிழைப்பது வேறு? வாழ்வது என்பது ஒரு நெறிகளை கையாண்டு வாழ்வியல் நெறிகளை மனதில் இருத்தி கொண்டு நல்ல சிந்தனைகளோடு செயல்படுவது வாழ்வது. பிழைப்பது எதை வேண்டுமானாலும் எடுத்து நாம் பிழைத்துக் கொள்ளலாம். காரணம், அதில் பொருள் ஈட்டல் என்ற ஒரு பொருள் வருவதாக நான் பார்க்கிறேன். பொருள் ஈட்டுவது, பணம் சம்பாதிப்பது, பெயர் சம்பாதிப்பது, புகழ் சம்பாதிப்பது, வேறு ஏதோ காரணங்கள் நிறைய இருக்கும் பிழைக்கிறதுக்கு. ஒருவர் முதல் நாள் பூ வியாபாரம் செய்கிறார், அதில் அவருக்கு சரியான வருமானம் இல்லை. அவருக்கு ஒரு ஐடியா வருது, மீன் வியாபாரம் செய்தால் பிழைத்து விடலாம் என்று. அடுத்து மீன் செய்கிறார். மீனுக்கும் பூவுக்கும் எத்தனையோ வித்தியாசம் இருக்கிறது. ஆனால் அது பொழப்பு, பிழைப்பு. இந்த தலைப்பில் நான் வச்சிருக்க மாதிரி பிழைப்பு. ஸோ பிழைப்பு நடத்துவது என்பது வேறு அப்படின்னு வாழ்வதையும் பிழைப்பதையும் தனித்தனியாக பிரித்து பார்க்கிற ஒரு மாபெரும் அறிவுலகம் சார்ந்த ஆதரவாளர்கள் அண்ணன் அழகிரியின் பின்னால் இருக்கிறார்கள். இதுதானே உண்மை. அதை அவர் நான் ஏதோ போய் அவங்ககிட்ட பார்த்துட்டு வந்தெல்லாம் சொல்லலை. போஸ்டர் பொதுவெளியில் இருக்கிறது பாருங்கள். இத்தகைய அருமையான தொண்டர் பலத்தை கொண்ட அண்ணன் அழகிரியை ஸ்டாலின் தொடர்ந்து இழந்து வருகிறார். ஆதரவினை நான் சொல்கிறேன், ஆதரவு இழந்து வருகிறார் என்பது அவருடைய அண்ணன் அழகிரி ஆதரவாளர்களுடைய ஆதரவை இழந்து வருகிறார். அண்ணன் அழகிரி அவர்கள் இப்போது அவருடைய மகனுடைய மருத்துவ தேவைகளுக்காக சற்று ஒதுங்கி இருக்கிறார். அவர் இந்த பொது நிகழ்ச்சிகளிலோ அல்லது அரசியல் தளத்திலோ தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பது அப்படி இல்லை. ஆனால் அவர் ஒதுங்கி இருக்கிறாரே ஒழிய உடலால் அவர் ஒதுங்கி இருக்கிறார், மனதால் அவர் நினைத்து கொண்டே இருக்கிறார், அரசியலை நினைத்து கொண்டே இருக்கிறார். தன் தந்தையின் நினைவாக, தன் தந்தையின் நினைவாக. ஒரு விஷயத்தை இப்போ ஞாபகப்படுத்தட்டுமா? சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்துக்கு எம்ஜிஆர் பேர் வச்சாங்க. எம்ஜிஆர் ரயில் நிலையம்னா இதை பேர் வச்சாங்க. அப்போது மற்றவங்களாம் என்ன செஞ்சாங்களோ தெரியாது, ஆனால் அழகிரி என்னன்னு ஒரு கடிதம் எழுதினார். அப்போது இருந்த முதல்வருக்கு, ஐயா நீங்கள் இவர் பெயரை வைத்திருக்கிறீர்கள், இவரும் எனக்கு பிடித்தமானவர் தான், என அதில் ஒன்றும் எனக்கு மாற்று கருத்து இல்லை, நல்ல தலைவர், எனக்கும் பிடித்தமான தலைவர் தான். ஆனால் நெடுங்காலமாக முதல்வராக இருந்து மக்கள் பணி செய்து, இலக்கிய பணி, எழுத்து பணி என்று எல்லாம் செய்து எல்லா வகையிலும் நிகர அந்த இப்போ நீங்கள் பேர் வச்சிருக்கவருக்கு நிகரானவர் என் தந்தை, அவருடைய பெயரையும் நீங்கள் ஏதோ எந்த இதுக்கு வைக்கலாமேன்னு சொல்லி ஏதோ ஒரு நிலையத்துக்கு சொன்னார். இந்த மாதிரி பொது போக்குவரத்து நிலையத்துக்கு என் பேர் ஏன் என் தந்தையின் பெயரை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கேள்வி கேட்டார். அதனால்தான் அவர் வாழ்கிறார், இவர் பிழைக்கிறார். யார்? ஸ்டாலின். இவருக்கு அத்தனை பெரிய திட்டங்கள் இல்லை. தன் பையனை அடுத்த கொண்டு வர்றதில் தான் முன்னினைப்பார்க்கார் ஒழிய, ஏதோ இந்த பத்திரிகைகள், விகடன் போன்ற பத்திரிகைகள் அவரை சற்று உயர்த்தி பிடிப்பதற்காக ஏதோ கூறுகிறார்கள். அவரிடம் அது போன்ற ஒரு சின்ன இது கூட இல்லை. மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணன் ஒருத்தர் பேசுகிறார், அவர் ஏதோ நடுநிலை பேசுவது போல் பேசுகிறார். ஆனால் அவரும் அப்படி அல்ல. இங்கு யாரோ விலை போகிறார்கள், எதற்கோ விலை போகிறார்கள். நான் ஐயா மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணன் அவர்கள் விலை போய்விட்டார் என்று சொல்லவில்லை. எல்லோரும் ஸ்டாலினை ஆதரிப்பது, இந்த அரசை கண்மூடித்தனமாக ஆதரிப்பது என்று சொல்கிறார்கள். அதனால தான் அப்படி சொன்னேன். அவர் விலை போய்விட்டார் என்று அவரை நான் குறிப்பிடவில்லை. அவர் மன்னிக்கணும், அவருடைய பேச்சில் எனக்கு ஈடுபாடு உண்டு லட்சுமணன் அவர்கள். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். பிழைப்பு நடத்துவது யார்? வாழ்ந்து காட்டிக் கொண்டிருப்பது யார்? யாருடைய வாழ்வை வாழ்ந்து காட்டுகிறார்? அண்ணன் அழகிரி. ஏனென்றால் அழகிரியின் ஆதரவாளர்கள் மிகப்பெரிய விஷயத்தை ரத்தின சுருக்கமாக 2 வரிகளில் சொல்லியிருக்கிறார்கள். வாழ்வது வேறு, பிழைப்பது வேறு என்று. ஸ்டாலின் உணர்வாரா? நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோமா, பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறோமா? இரண்டும் வேண்டும். ஆனால் இதில் எது நடக்கிறது என்பதை சற்று கூர்ந்து கவனித்து பாருங்கள். நீங்கள் 2026 தேர்தலுக்கு இப்போவே தயாராகுவீர்கள், தயாராகி கொண்டிருப்பீர்கள். ஆனால் உங்கள் சகோதரர், உங்களுடைய கட்சிக்காக அதிக பலமாக உழைத்தவர், அவர் இப்பொழுது என்ன செய்கிறார்? உங்களை விட்டு ஒதுங்கி இருக்கிறார். தன் மகனுடைய உடல்நலம் ஆரோக்கியத்திற்காக மருத்துவமனையில் துணையாக இருந்தால் கூட, மருத்துவமனையிலோ வீட்டிலோ துணையாக இருந்தால் கூட, அவரை நீங்கள் புறக்கணிப்பது ஆகப்பெரிய ஆபத்தை நீங்கள் இழுத்து வைத்துக் கொள்கிறீர்கள் என்ற அர்த்தம். தொடர்ந்து நாம் பேசுவோம். இன்னொரு போஸ்டரும் அடிச்சிருக்காங்க, அந்த போஸ்டரை பற்றியும் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.